கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். இதோ இருள் பூமியையும் கார் இருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை ஏசாயா தீர்க்கதரிசி மூலம் கர்த்தர் சொல்லும்போது, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். இருள், காரிருள் எல்லாமே இருள் நமக்குடைய சமாதானத்துக்கு, நம்ம நன்மைக்கு எதுவோ இல்லை எதிரானது. இப்போ ஒரு வியாதி, இப்போ கோ கோவிட் வந்துச்சு, உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் லாக்டவுன், உலகம் முழுவதும் இருள், ஒரு கார் இருளுக்குள்ள பூமி போயிட்டு ஜனங்களுக்கு எல்லாம் மத்தியிலும் கார் இருள், வியாதியில மற்ற தெரிஞ்சவங்க மரித்து போறாங்க, ஒரு சாப்பிடுறதுக்கு வசதி வசதி இல்லை, இப்படி ஒரு காலம் வந்துச்சு. அதே மாதிரி எந்த ஒரு காரியமா இருக்கட்டும், அது சமாதானம் இல்லாததா இருக்கட்டும், எந்த ஒரு குறை இருந்தாலும் சரி, பூமி பூமியையும் ஜனங்களையும் இருள் மூடினாலும் கர்த்தர் உன்னை உதிப்பார் இருக்கு. நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரியம் ஒரு மற்றவங்களுக்கு சில காரியங்கள் நடந்தா ஐயோ நம்ம அதுக்கு விளக்கான இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, பத்து கடை இருக்கு, நீங்க ஒரு கடையா இருந்தா கூட நீங்க பத்து கடையை ஒன்பது கடை லாஸ் ஆனா கூட கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆனால் கர்த்தர் உங்கள்கிட்ட உதித்தால் நீங்க உங்களுக்கு தேவையை கர்த்தர் போஷிப்பார். அவர் அது உதாரணம் சொல்ல ஆக்சுவலா. அதே மாதிரி எந்த விஷயமா இருக்கட்டும், வியாதியா இருக்கட்டும், சிலவங்க அந்த வியாதி வந்து மறிச்சே போயிடுவாங்க, உலகம் ஃபுல்லாக அந்த வியாதி வந்து மறிச்சு போயிடறாங்கன்னு இருப்பாங்க. அது இதாக ஒரு ஒரு உறுப்புல பிரச்சனை, இது வந்து நம்ம பிழைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, உலகம் மறிச்சு போயிருக்கலானே. ஆனா உங்கள்ட்ட கர்த்தர் உதிப்பார். ஆனால் என்ன ஒரு என்ன ஒரு இருள் வந்தாலும் சரி, ஜனங்களை பூமியை இருளும் ஜனங்களை கார் இருளும் மூணாலும் சரி, எல்லா ஜனங்கள் மத்தியிலும் இருள் காருளா இருந்தாலுமே சரி, ஒரு வியாதி எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை ஒன்றை காணப்படும். மெய்யாகவே இவன் கர்த்தருடைய பிள்ளைப்பா, இவனோடு கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் இவனோடு இருக்கிறார், இவன் கர்த்தரோடு இருக்கிறார்னு எல்லா ஜனங்களுக்கும் தெரிய தெரிய விஷயம். ஏன்னா ஒரு இருளுக்குள்ள ஒரு சின்ன பல்பு இருந்தா கூட அது பயங்கர பிரைட்டா இருக்கும். அது கர்த்தரே வெளிச்சமா இருக்காருன்னா அந்த இருளுக்குள்ள ஒரு பிரகாசம் வருது. அது உங்க அப்ப அது எப்படி ரீச் ஆகும், எங்கிருந்து பார்த்தாலும் தெரியும், வெளிச்சம் தெரியும். அதே மாதிரி உங்க லைஃப், உங்க வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற முடியும். உலகம் முழுவதும் அப்படி நடந்து எது நடந்தாலும் உங்களை போஷிக்க முடியும், உங்கள்கிட்ட தேவ மகிமையை கொடுக்க கர்த்தரால் முடியும். நம்ம அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, இவங்களுக்கு ஆச்சு, அது அதே மாதிரி நானும் போயிட்டு இருக்கேன்னு நினைச்சா கூட அந்த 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 இது நடக்காது. கர்த்தர்ட்ட அறிக்கை பண்ணுங்க, கர்த்தர் உது கர்த்தர் உங்கள்கிட்ட வெளிப்படும் போது உங்களை பிரகாசம் வரும். அந்த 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 வெளிச்சம், அந்த வெளி, அந்த ஒளிக்கு ராஜாக்களும் கடந்து வருவாங்களாம். அந்த இருள்ல உங்கள்கிட்ட ஒரு உங்கள்கிட்ட வரக்கூடிய அந்த வெளிச்சத்துக்கு ராஜாக்களும் கடந்து வருவாங்கன்னு எதுன்னு சொல்லுது. அது மாதிரி தேவன் இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வளர்க்க செய்வார், பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.